வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. மாருதி ஈகோ நேற்று நைட்டு தான் வீடியோ பண்ணியிருந்தோம். சார் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வராரு. நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ பார்த்துட்டு காலையில ஃபோன் பண்ணி அட்வான்ஸ் போட்டிருந்தாரு. வந்து வண்டி டெலிவரி எடுக்கிறாரு. இப்போ சார்கிட்ட கேட்போம், சார் எங்கேருந்து வராரு, வண்டி எப்படி இருக்கு என்னதுன்ட்டு. நைட்டு 11 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் டெலிவரி எடுக்கிறாரு. சார்கிட்ட கேட்போம் வண்டி எப்படி இருக்குன்ட்டு. சார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சார், நான் வளசரவாக்கத்துலேருந்து வரேன் சார். நேற்று நைட்டு போட்டார் அண்ணன். அப்போயே நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். காலையில் வந்தேன். லேட்டானாலும் எனக்கு திருப்தியாக எடுத்து கொடுத்தாரு. நான் கொடுத்த காசு கரெக்டாக இருந்தது. எனக்கு திருப்தியாக இருக்குது. இந்த நேரம் வரைக்கும் எனக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்து கூப்பிட்டு வந்து எனக்கு நல்லபடியாக வழி அனுப்பிச்சு விட்டாரு. ஏன்னா நல்லா திருப்தியாக இருக்கும். நீங்களும் வாங்க, உங்களுக்கு கொடுத்த காசு திருப்தியாக பொருள் கிடைக்கும்.
வண்டி எப்படி சார் இருக்கு? இன்ஜின்லாம் எப்படி சார் இருக்கு? ஓட்டி பார்த்தீங்க, ஏசி எல்லாம் எப்படி போட்டு நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருக்குது சார், நல்லா இருக்குது சார். நல்லா இருக்குது சார், கரெக்டாக இருக்குது சார், திருப்தியாக இருக்குது சார், சந்தோஷமாக இருக்குது.
வண்டி இந்த டைம்ல வந்து டெலிவரி நம்மளை நம்பி வந்தாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டைம்லாம் பார்க்காம வெயிட் பண்ணி அவர்கிட்ட வண்டி கொடுத்துருக்கோம். அக்கா கிட்ட கொடுங்க சார். வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வண்டி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது வண்டி. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது வண்டி.
லோ பட்ஜெட்டுக்கு நல்லா தரமான வண்டி கொடுத்துருக்காரு அண்ணன்.
சரிங்க சார், எல்லாரும் நம்பி வரலாமா சார்?
கண்டிப்பாக வரலாம் அண்ணன்.
நல்லா நம்பி எல்லாமே வரலாம்.
நானும் சொல்கிறேன் சார், நானும் கடை வச்சிருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நானும் நிறைய பேர் சொல்கிறேன் கஸ்டமர் அண்ணன்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார் இவ்வளோ டைம் வந்ததுக்கு.
நன்றி சார். வணக்கம் சார்.
இந்த வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துருங்க.
வணக்கம், வணக்கம் சார்.
சார் பேரில் DO பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காரு. நம்ம DO பண்ணி அவர்கிட்ட கொடுத்துறோம். வாங்கிக்கோங்க சார், வாங்கிக்கோம்மா.
வாமா.
சரிம்மா, பத்திரமா வச்சுக்கோங்க. சரிங்க சார். 11:30 மணிங்க சென்னையிலேருந்து வந்திருக்காருங்க. நம்மளை நம்பி வந்தார். வண்டியை பார்க்கலங்க, அட்வான்ஸ் பண்ணி விட்டாரு. இதை வந்து செக் பண்ணி எடுத்துட்டு கிளம்புறாரு. தரமான வண்டி கொடுக்குறேங்க. வண்டி பாருங்க எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு பாருங்க. போட்ட உடனே முடிஞ்சிச்சுங்க இந்த வண்டி. மாருதி ஈக்கோ முடிஞ்சிருச்சு. இந்த வண்டியை நம்பி யாரும் வராதீங்க. மாருதி ஈக்கோ கொடுத்துட்டோம். 11:30 மணிங்க நைட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு சார். நீங்கள் நல்ல நாள் வண்டி எடுத்துறேன்னாரு. வெயிட் பண்ணி கொடுத்துட்டு போகிறோம். தரமான வண்டிங்க. வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. மாருதி ஈக்கோ கொடுத்துடுங்க. சென்னையிலேருந்து வராருங்க. அங்கேருந்து வர்றது எவ்வளோ ஷாப்பெல்லாம் இருக்குது. நம்ம நம்பி வராரு. முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் ரேட்டு பேசி பண்ணி கொடுத்துருக்கோம். தரமான வண்டிக்கு மட்டும் தான் கொடுப்போம். இந்த சென்னைக்கு வண்டி கிளம்பிடுச்சுங்க. மாருதி ஈக்கோ நம்பி யாரும் வராதிங்க. குவாலிட்டியாக தரங்க. நேரில் வராங்க, வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். எப்போ கொடுத்தாலும் பாலாகாசில் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். குறைஞ்ச விலையில கொடுத்துன்னு இருக்கோம். வண்டி குவாலிட்டி பாருங்க. நம்பி வந்தாருங்க. ட்ரெயின் ஏட்டு அங்கேருந்து கிளம்புனாரு. சென்னையிலேருந்து வந்திருக்காருங்க. சென்னையிலேருந்து வந்தார். இதை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. தரமான வண்டிங்க. மாருதிக்கு போட்ட உடனே முடிஞ்சிச்சு. ஃபேமிலியாக வந்தாங்க. இந்த வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாருங்க. வண்டி ஷோல்டுங்க. வண்டி பாருங்க எவ்வளோ தரமாக இருக்கு பாருங்க. நைட்டு 11:30 மணிங்க. வெயிட் பண்ணி டெலிவரி கொடுத்து தான் கிளம்புறோம். நம்பி வராரு. நல்ல வண்டி எடுத்துட்டு போறாங்க. அடுத்து பாருங்க, ஆல்டோ 800ங்க. 2018க்கு சிங்கிள் ஓனருங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். விஎக்ஸ்ஐங்க. வண்டி தரமான வண்டி. வண்டி குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு. 2,85,000 ரூபாய் கேட்கறாரு. நேரில் ஒரு சின்ன வித்தியாசம்லாம் கிடைக்கும். அடுத்து பாருங்க, மாருதி ரிட்ஸ் 2015க்கு 2 ஓனர். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக பாருங்க. சரண்டர் ஒன் போடுறாங்க. 2,35,000 ரூபாய் கேட்கறாரு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. டீசல் வண்டிங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும் ஆப்ஷனு.
ரிட்ஸ், மாருதி ரிட்ஸ் இன்னைக்கு 2.50, 2.60, 2.70 வித்துட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்க போற பெஸ்ட்டான போய் 2,35,000 தாங்க. அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைர் 2013க்கு ரெண்டு ஓனர், சரண்டர் ஒன் போர்டு தாங்க. வண்டி பாருங்க எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். 1,40,000 கிலோமீட்டர் ஓடிக்கும். டீசல் வண்டிங்க. 2,65,000 ரூபாய் கேட்கறாரு. அது ஃபிக்ஸ் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு 2.50 கூட பண்ணி கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸ்விஃப்ட் டிசைர் 2013ங்க. இன்னைக்கு ஸ்விஃப்டே விற்குது 3 லட்சம், 3.5 லட்சம் வித்துட்டு இருக்காங்க. 2.50க்கு இந்த 13 ஸ்விஃப்ட் டிசைர் கொடுத்துடலாங்க. டாடா மான்சா ஒன்று அப்டேட்ல வந்துருக்கு பாருங்க. 2011, ரெண்டு ஓனருங்க. குவாட்ரா ஜெட் இருந்துன்னா AC, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். ரெண்டு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. Touch screen set, reverse camera, ABS, Aura ஏபிஎஸ்ங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. வண்டி தரமா இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியை ஃபுல் டீட்டெயில் வந்து வீடியோ போடுறோம். 2011க்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் window வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. வண்டி தரமா இருக்குங்க. இது தனியாக அப்டேட் பண்றோம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. பாலாகாசுல குறைஞ்ச விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதை நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போறாங்க. டாடா மான்சா போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இந்த வண்டி அப்படியே அப்டேட்ல வந்திருக்கு. இந்த வண்டி தனியாக வீடியோ போடுறோம். 2011க்கு ரெண்டு ஓனருங்க. இது பிரைஸ் மட்டும் கஸ்டமர்கிட்ட பேசி தனியாக வீடியோ பண்றேங்க. வேணுன்றவங்க நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாருதி ஸ்விஃப்ட் டிசைருக்கு பியூர் ஓன் போர்டு. 2012க்கு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. Pure own board, AC, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். விடிஐ ஆப்ஷனுங்க. இந்த வண்டி 2,65,000 ரூபாய் கேட்டாரு. ஒரு 2.50 இந்த வண்டி கொடுத்துலாங்க. நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இந்த ஸ்விஃப்ட் டிசைர் மிஸ் பண்ணிடாதீங்க. டீசல் வண்டிங்க. 2012க்கு தேர்ட் ஓனர். வண்டி குவாலிட்டியா இருக்கு. நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாரலா இருக்கும். நன்றிங்க.